நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை. இந்த ஊர்வாழ் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
இந்த ஊர் மக்கள்னாலே சம மாசு. நடுவர் அவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
நீ முதல்ல பேசு, அப்புறம் நான் ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க,
அது ஆஃப் ஆயில போய் விடுவாங்க.
முட்டை தோசையிலையும் போடலாம்.
நீங்க பேசுங்க எக்கு.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. உங்களை பத்தி நாலு வரை கவிதை சொல்லும்போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் ரெண்டு எப்படி கைதட்டு பறக்கும்னு பாருங்க.
எங்க சொல்லு பாப்போம்.
உண்மையிலங்க எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்ல. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர்தண்டா, ஃபேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா,
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்கள் என்ன மண்டா?
மண்டா. நீ ஏன் ஊர் ஊரா சாப்பிட்ட ஐட்டா குண்டா, நீ ஒரு கறி பிடிச்ச அண்டா, மேக்கப் போட்ட டம்ளர்.
நடுவர் அவர்களே, என்னைக்கும் கலரை பார்க்க கூடாது நடுவர் அவர்களே.
ஆ,
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு நடுவர் அவர்களே.
அப்படி ஓரமாக வச்சு கொஞ்சம்
பா என்ன பேச்சு இந்த அபுசார்லாம் வந்துகிட்டு எங்களுடைய டிவி, செல்போன், வண்ணத்திரை, சின்னத்திரை எல்லாமே கெடுத்துருச்சுன்னு பேசினாரே.
பெரிய கொஞ்சம். ஆ ஆ
நான் கேட்குறேன், இப்போ இந்த மேடையை விட்டு கீழே இறங்கும் போது அபுசார் கீழே விழுந்துடுறாரு.
ஆ
கீழே விழுந்தோடனே கீழே பெரிய ஒரு கல் இருந்து நெத்தியில் அடிபட்டு பொல பொலன்னு ரத்தம் பூரா கொட்டுது.
ஆ
கொட்டுன உடனே எங்களுடைய செல் இருந்தாதான் ஒரு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் வர சொல்லி காப்பாற்றலாம் மனுஷனை.
ஆ
இல்லாட்டி என்ன ஆகும் அந்த ஒரு நிலைமை?
நீ இந்த பாயிண்டை சொல்றதுக்காக உன் குப்புற விழுந்து மண்டை தெரிச்சு ரத்தம் கூட கூடன்னு ஒட்டணும்.
அது மட்டும்
பூரா பேச்சு வருது, ஆனால் ஆளுங்க தடுமாறதுக்கு பார்த்துருக்கீங்களா? அவ்வளவும் அந்த அக்கா போட்ட சாப்பாடு, அருமையான சாப்பாடு, சுட சுட சாம்பார், ரசம், அப்பளம் பொரிச்சு வச்சோன்னு பூரா பிணைஞ்சு தின்ட்டு விட்டு திருகுறாங்க கடந்து. பேச முயற்சி பண்ணது வருது.
ஆனா நடுவர் அவர்களே, ரத்தம் வேணும்னா என்னங்க பண்ணணும் அபுசாருக்கு?
என்ன பண்ணணும்?
நம்ம குரூப்ல போட்டு விடணும், பட்டிமன்ற பேச்சாளர் அபுசார் அவர்களுக்கு உடனடியாக ஏ பாசிட்டிவ் ரத்தம் தேவைன்னு போட்டாதான் வரும்.
அப்படி ஒன்றும் தேவையில்லை. நான் காலையில் அஞ்சரைக்கு போனால் ரத்தம் வேணும்னா ரெண்டு ஆட்டு ரத்தம் கொடுப்பான்.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, ஒவ்வொரு வீட்டிலையும் பாருங்க, எந்த வீட்லயாவது செல்லு இல்லாம இருக்காங்க.
இல்லை
பல்லு இல்லாத பாட்டிய கூட பார்க்கலாம், ஆனா செல்லு இல்லாத பாட்டியை என்னைக்கும் பார்க்க முடியாது.
நீனே வச்சிருக்க, அப்புறம் என்ன, எல்லாம் ஒன்று தானே.
உண்மையில பாருங்க, திரைப்படமும் பாட்டு சீரழிக்குதுன்னு பேசுறாரு.
ஆ
உண்மையிலேயுமே ஒரு திருமண விழா வந்த உடனே எங்களுடைய திரைப்பட பாட்டை போட்டு தானங்க அந்த மணமகளும் மணமகளையும் வீட்டுக்குள்ளே கூப்பிடுறாங்க.
ஆ அது உண்மை. குடும்பம் ஆரம்பிக்க போதே திரைப்பட பாட்டு போட்டு தானே உள்ளே வர்றாங்க.
அப்ப கூட எப்படி இருக்கும் குடும்ப வாழ்க்கை?
எப்படி இருக்கும்?
மனக்கோலம் போடும் மகளே, புது மாக்கோலம் போடும் மயிலே, குணக்கோலம் போடும் குயிலே, நம் குலமால பாடும் குயிலே, சிவக்காத வாயும் சிவக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ, சிவக்காத வாயும் சிவக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ வாராயன்.
வாராயின் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
நடுவர் அவர்களே, இந்த பாட்டு எப்படிங்க திரைப்பட பாட்டு வந்து சீரழிக்குது?
எப்படி மக்களை கெடுத்ததுன்னு சொல்லலாம்.
அது மட்டும் கிடையாது, இப்ப அபு சார் பட்டிமன்றத்துக்கு கூப்பிட்டீங்க, அவரை எப்படிங்க கூப்பிட்டீங்க பட்டிமன்றத்துக்கு?
போன் பண்ணி தான் கூப்பிட்டோம்.
அப்ப எப்படி செல்போன் வந்து கெடுக்கும்னு பேசலாம்?
எப்படி கெடுக்கும் சொல்லலாம். செல்போனால தான் உன்னை புக்பி செய்கிறோம்.
அது மட்டும் கிடையாதுங்க, இங்க வந்து உட்காந்துக்கிட்டு பொண்டாட்டிக்கிட்ட ஒரு நாள் ஃபுல்லா பேசுறது போன்ல.
போன்ல பேசினான்னு சொல்ல, அவன் பொண்டாட்டிட்ட பேசினானா யார்கிட்ட பேசினானு நம்ம விசாரிச்சா தான் தெரியும். போன்ல பேசுறான் அவ்வளவுதான். இந்த போனால எவ்வளவு பிரயோஜனம்? அந்த போன்ல தான் உனக்கு ஃபோன் பண்றோம். அபு இந்த தேதி குறிச்சுக்குங்க, இந்த தேதி குறிச்சுக்குங்கன்னு. அதே போன்ல தான் நீ அனுப்புற. சார் ஒன்பதாம் தேதி என்னால் வர முடியாது, அது வேறு வேலை இருக்குது, வேற ஆள்கிட்ட கொடுத்துட்டோம்னு சொல்ல மாட்டேன், வேறு வேலை இருக்குது. பத்தாம் தேதி வேறு ஒரு அமைச்சிருக்கேன், ஆனால் நான் போகலை, வீட்டில் தான் இருப்பேன். ஆனால் நீ பிளான் என்ன பிளான் பதினொன்றாம் தேதி வேறு மாதிரி இருக்குது சார், பன்னெண்டு உறுதியாக வந்துடுறேன் சார், பன்னெண்டு வர மாட்டான் அன்னைக்கு தான் சொல்லுவான். இந்த ப்ராடு பண்ணுறதும் அதில் தான் பண்ணுறேன்.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, வாசல் வழியா வந்ததெல்லாம் ஒரு காலம்.
ஆ
இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் வாட்ஸ்அப்ல செல்லு மூலியமா வந்து பேசி பழகிக்கிட்டு இருக்கோம்னா அது இந்த காலம்.
அது உண்மை. வாசல் வெளியே ஒரு காலத்தில் வந்தான்னா வந்தவன் வந்தவன் தெரிஞ்சு, போனவன் யாருன்னு தெரிஞ்சு. வாட்ஸ்அப்பில் இப்போ பேசுறிய வந்தவன் யாருன்னு தெரியல, போறவன் யாருன்னு தெரியல.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, எனக்கு திருமணமான புதுசுல ஆமா நடுவர்
என்ன அப்படி சொல்றிய? ஒரு நாற்பது வருஷம் இருக்குமா?
சரி, எத்தனை வருஷம் இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஐம்பது வருஷம் கூட வச்சுக்கோங்க. எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல எங்க மாமனார் எங்க அத்தானுக்கிட்ட கூப்பிட்டு ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து, நீனும் உன் பொண்டாட்டியும் ஹனிமூன் போயிட்டு வாங்கடா, போயிட்டு ஏழு அதிசயத்தை உன் பொண்டாட்டிகிட்ட காட்டிட்டு வாடா அப்படின்னாரு.
ஓஹோ
எங்கள் அத்தா எப்படி தெரியும் என்ன தெரியுமா பண்ணாரு? ஏழு அதிசயமா ரெண்டு லட்சத்தை மிச்சம் பண்ணுவோம் முடியும் அப்படின்னு சென்னையிலே ஒரு ரூமை போட்டுட்டு ஜீன்ஸ் படம் பார்க்க கூட்டிக்கிட்டு போயிட்டாருங்க.
ஓஹோ
அதில் ஏழு அதிசயம் வரும்ல, இது தாண்டி ஏழு அதிசயம் அப்படின்னு காட்டிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டார் நடுவர் அவர்களே.
ஆ ஆமாம் ஆமாம், ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி உன்னைய கூட்டிகிட்டு போறதுக்கு அவன் பேசாமல் சும்மா இருந்திருக்கலாம். ஆ
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, அப்படியெல்லாம் ஒரு சீர்திருத்தமான திரை இசை பாட்டு இருக்கும்போது எப்படிங்க சீரழிக்கும்?
ஆ
ஒவ்வொரு குடும்பத்திலையும் அப்படி மகிழ்ச்சியா கொஞ்ச நேரம் இருக்கணும்னா திரைப்படமும் பாட்டையும் கேட்கணும்.
கேட்கணும்,
கேட்கும் பொழுது எப்படி அந்த வாழ்க்கை இனிக்கும் தெரியுமா?
கேட்டா தூக்கம் வரும்.
ஆமா, அந்த வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்?
ஆ எப்படி இருக்கும்?
தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும்.
ஆஹா ஆஹா.
தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா.
ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா.
நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே, நிலவை போலவே பாம்பை குமரியே நீயும் வந்த போதிலே, வந்த போதிலே.
நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. அன்பை நினைந்தே ஆடும் அமுத நிலவை நாடும், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா. ஆ, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா.
ஆகானம் ஆசை நிறைவேறுமா, கடல் அலையை போல ஓய்ந்து போக நேருமா.
என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கொடி அசைந்தாட பந்தலின்றி போதுமா.
தெப்ப கோலத்துக்குள்ளே நான் மஞ்ச குளிக்கையிலே என்னை பார்த்து சிரிச்ச மச்சான் அவன் பாட்டாளி ரசிச்சான். நீர் வருஞ்சோலையிலே நான் நீந்தி குளிக்கையிலே என்னை பார்த்து சிரிச்ச மச்சான் அவன் பாட்டாலே ரசிச்சான்.
அண்ணே கைதட்டுங்கண்ணே, ஒரு கைதட்டு கொடுங்கண்ணே.
ஆ பிச்சை எடுக்கும் ப்ளீஸ்.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, அந்த காலத்துல ஒரு காலத்துல எல்லாம் வந்து குழந்தைக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு பிசைஞ்சு அப்படி நிலாவை காட்டி ஊட்டுவாங்க சாப்பாடு.
ஆ
தம்பி அந்த நிலவை பாரு சாப்பிடு அப்படின்னு ஊட்டினாங்க.
ஆ
ஆனா இந்த காலத்துல எல்லாம் நிலவெல்லாம் காட்ட வேணாம், பிள்ளைகிட்ட செல்போனை கொடுத்து அழகா பார்த்துக்கிட்டு ஜாலியா சாப்பிட்டுக்கிட்டு வாழ்க்கையை ஜாலியா என்ஜாய் பண்ற ஒரு சின்ன குழந்தை,
ஆ அதானே உண்மை. இந்த காலத்தில் போய் நீ போய் கருத்து சொல்லிட்டு இருக்க முடியுமா? அப்படி செல்லில் போட்டு விட்டு தம்பி சி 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 சாப்பிட. அன்னைக்கு ஒரு அம்மா செல்லில் படத்தை போட்டுக்கிட்டு அந்த பிள்ளைக்கு சோறு ஓட்டுது. சாப்பிட்றா சாப்பிட்ற சாப்பிட சாப்பிட தப்ப தம்பி பாரு பாரு பாருன்னு இது செல்லை பார்த்துக்கிட்டு வாயில் வைக்கிற போது மூக்கில் விட்டுக்கிட்டு இருக்க அவனுக்கு அவன்ங்கிறான்.
ம் அதையும் சந்தோஷமா சாப்பிட்றான்ல நடுவர் அவர்களே.
இது பரவாயில்ல. அன்னைக்கு ஒருத்தன் பிரிக்கேச்சி படிக்கிறான்.
சரி,
அந்த அம்மா யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸை போட்டு அவனுக்கு சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கு. செல்லை காட்டிட்டு சி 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 சாப்பிட ஆட்டோ வந்துருச்சு ஏற்றிக்கிட்டு போகிறதுக்கு பையல ஸ்கூலுக்கு.
ஆ
சி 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 சாப்பிடுன்னா ஆட்டோக்காரன் வாயில் வைக்கிது, அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அவன் சொல்கிறான், எப்போதுமே நான் காமன் நேரம் சீக்கிரம் வந்துடுவேன் சார், ஏன்டா அம்மா நல்லா சோறு ஊட்டும் சார் அப்படிங்கிறான். ஆ என்ன சந்தேகம்?
ஆனா உண்மை
அது பல வித்தைகள்லாம் பண்ணி பல சித்தைகள்லாம் மேலே பண்ணணும். ஆமாம். ஆ
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, இப்ப உங்க மனைவி ஒரு உங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க.
ஆ
உங்க மனைவி சாப்பாடு போடும்போது அந்த தட்டுல முடி கிடந்துருச்சுன்னா உங்களுக்கு கோவமா வராதா?
ஆ வரும்.
வராது.
ஏய் என்னடி முடி கிடக்கு சோத்துல அப்படின்னு திட்டுவேன்.
ஆனா நான் எங்க அத்தானுக்கு சாப்பாடு போடும்போது தட்டுல முடி கிடந்தா எங்க அத்தான் கோவமே பட மாட்டாருங்க.
ஆ ஆ
ஆமா, அந்த முடியை பாப்பார், என்ன பாப்பார், என்ன பாப்பார், முடியை பாப்பார்.
ஆ ஆ ஆ குயின்னா ராணி நீங்கள்.
அப்படி வச்சுக்கிட்டு சொல்லுவார் பாருங்க, ஹாய் குயின் அப்படிம்பாரு. என்ன?
ஆ ஆ ஆ ஆ ஆ
எஸ் எஸ், ஹாய் குயின், இந்த முடி இந்த தட்டுல இருந்தாலும் அழகு, உன் தலையில இருந்தாலும் அழகுடி தங்கம் பாரு நடுவர்.
அட சோறுதி நீ பல இழுத்துக்கிட்டு ரெண்டு விட்டாவல அவ திருந்துவா. இவன் உன் தந்தை முடி தலையில் இருந்தாலும் அழகு, இந்த இலையில் இருந்தாலும் அழகு, இன்னும் கொஞ்சம் பிச்சு வைவே அப்படின்னு போல இருக்க.
அதுதான் நடுவர் அவர்களே, ஒரு குடும்பத்துல கணவனுக்கு மனைவிக்கு சந்தோஷம் இருக்கணும்.
ஆ
அப்படி சந்தோஷம் இருக்கும்போது திரைப்படம் பாட்டை கேட்கணும், திரைப்படத்தை பார்க்கணும், பொண்டாட்டிய சினிமாவுக்கு கூட்டிக்கிட்டு போகணும்.
ஆ
இதெல்லாம் இருந்தா குடும்பம் சந்தோஷமா இருக்கும்.
பொண்டாட்டிய சினிமா கூட்டிட்டு போனா தப்பா? நீ தானே கூட்டிட்டு போதானே சொல்ற.
ஏன் தப்பு இல்லை? ஆமா.
அதுக்கு போய் எங்க ஊர்ல கட்டி வச்சு அடிக்கிறாங்கடா.
யாரு சார்?
பொண்டாட்டி கூட்டிட்டு போன கேட்டு அடிக்கிறாங்கப்பா.
யாரு?
பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி
உங்க பொண்டாட்டிய கூட்டிட்டு போன நீங்க.
அவன் ஊருக்கு போயிட்டான். நான் என்ன பண்றது?
ஆனா உண்மையில நடுவர்களே, ஒரு வாழ்க்கையை ஜாலியா என்ஜாய் பண்ணணும்னா எங்க திரைப்பட பாட்டை கேட்டாலே வாழ்க்கை ஜாலியா இருக்குமுங்க.
அப்படியா?
அப்பா கூட எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அப்படி பால் வண்ணம் பருவங்கண்டு மாதிரியே இருக்கும்.
ஆஹா ஆஹா. பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு வான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டே வாடுகிறேன். கண்ணம் மின்னும் மங்கை வண்ணம் உந்தன் பின்னும் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா? கண்ணம் மின்னும் மங்கை வண்ணம் உந்தன் பின்னும் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா?
கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு, கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு பூவண்ண பாடம் சொல்ல எண்ணம் இல்லையா? பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டே வாடுகிறேன்.
ஆஹா ஆஹா, அருமையான குரல் வளம்.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, உங்க மனைவி எல்லாம் காலையில எத்தனை மணிக்கு தூங்கி எந்திரிப்பாங்க? எத்தனை மணிக்கு எந்திரிப்பாங்க?
நாலு மணி.
நாலு மணி. ஆனா தமிழ்நாட்டிலே காலையில அதிகாலை மூணு மணிக்கு எந்திரிக்கிற ஒரே பொம்பளை பிள்ளை நான் தான் நடுவர் அவர்கள்.
அப்படியா?
ஆமா, உண்மையிலே பாருங்க, அதிகாலை மூணு மணிக்கு நான் எந்திரிச்சு எங்க அத்தானை எழுப்பி விட்டுட்டு நான் படுத்துக்குவேங்க.
என்ன காரணமோ? நல்ல பொழப்பு.
ஆனா எங்க வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் தாங்க பார்ப்பேன்.
ஓஹோ, எப்படி?
எப்படி தெரியுமா பார்ப்பேன்? எங்க அத்தான் காலையில எந்திரிச்சு வாச தெளிச்சு சாப்பாடு கொடுத்து இட்லி போட்டு எல்லாம் செய்வாரு. அதை நான் உட்கார்ந்து பார்த்து ரசிப்பேன் நடுவர் அவர்களே.
அதான் நீ அசையிலே தெரியுது எந்த வேலையும் பார்க்க மாட்டான். அவர் சாப்பாடு வச்சு இட்லி வச்சு சட்னி வச்சு வாயில ஊட்டி வச்சு வச்சு நீ சாப்பிட்டு வருவேன்.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, உண்மையிலே எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாதுங்க. மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் டானு எந்திரிச்சிருவார் வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம்.
அப்பதான் தெரியும் போல இருக்கு.
அப்படி கிடையாதுங்க, ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு என் முகத்துலதான் முழிக்கணும்னு ஆசைப்படுவார்.
அதான் விதி பலன்.
அப்படியே ஏழு மணிக்கு எந்திரிச்சு தங்க குட்டி அப்படிம்பாரு.
அதான் தெரியல என்ன
எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னி குட்டியே தங்க குட்டிங்கிறான் பாரு அப்படிம்பாங்க.
அவனுக்கு பார்வை நல்லா தெரியும் போல இருக்கு அந்த அம்மாவுக்கு.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்லை.
நீ கேர பின்றது இல்லையே, எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பார்ப்போம்.
ஏன் நடுவர்களே, இதுக்கு என்ன குறைச்சல்?
என்ன இருக்கு குறைச்சலுக்கு? பாத்தியலா கூந்தலை பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை புரட்சி மாதிரியே இருக்கு.
அப்படியே தங்க குட்டினோன்னா அப்படியே ஜிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்று,
மெதுவா மெதுவா. ஆ ஆ
யாத்தா டெய்லி காலையில ஏழு மணிக்கெல்லாம் என் முகத்திலே முழிக்கிறீங்களே, அவ்வளோ பாசமானு கேட்டேன்.
ஆ
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னை உத்து பார்ப்பேன், இருட்டாயிருக்கும், இன்னும் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.
கரெக்டு. அந்த ஆயாவும் ஒத்து பார்க்குது இன்னும் இருட்டா தான் இருக்கு. ஆ
ஆனா என்னதான் குடும்பத்துல கணவனுக்கு மனைவிக்கும் இப்படி சிறு சிறு அன்பு சண்டை வந்தாலும் கூட நடுவர் அவர்களே, அந்த சண்டையை ஒரு திரைப்பட பாட்டு மூலியமா சமாதானம் ஆயிருவோம் குடும்பத்துல.
ஆ அப்படியா?
குங்கும பூவே கொஞ்சம் புறாவா தான் இருக்கணும் நடுவர் அவர்களே.
ஆஹா ஆஹா.
குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே, குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே, தங்கமே உன்னை கண்டது இன்பம் பொங்குது தன்னாலே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
பொக்கிரி ராஜா போதுமே தாஜா, பொக்கிரி ராஜா போதுமே தாஜா, பொம்பளை கிட்ட செம்மம்மா வந்து வம்புகள் பண்ணாதே.
ஏ சம்பரப்பட்டும் தாவணி பட்டும் சல சல கையிலே, ஏ சம்பரப்பட்டும் தாவணி பட்டும் சல சல கையிலே, அட எம்மனங்கெட்டு எக்கமும் பட்டு என்னவோ பண்ணுதடி, அட எம்மனங்கெட்டு எக்கமும் பட்டு என்னவோ பண்ணுதடி.
பக்கிரி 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 ராஜா, பதுமே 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 ராஜா.
குங்கும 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 பூவே, கொஞ்சம் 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 புறாவே, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக. பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாலே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாலே.
பக்கிரி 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 ராஜா, பதுமே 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 ராஜா.
குங்கும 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 பூவே, கொஞ்சம் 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 புறாவே.
லேசாக ஒரு கைதட்டு மட்டும் கொடுங்க பார்ப்போம். பாவம் பா ஆ
உண்மையிலே நடுவர் அவர்களே, திரைப்படமும் பாடலும் என்னைக்குமே சீரழிக்கிறது இல்லைங்க.
ஆ
ஒவ்வொரு குடும்பத்தையும் இன்னைக்கு வாழ வச்சுக்கிட்டு இருக்கனா திரைப்பட பாட்டும் பா படம் தான் நடுவர் அவர்களே.
ஆ
உண்மையிலே பாருங்க, எங்க பெண்கள்லாம் அழகா அப்படி மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டிருக்காங்க.
ஆ ஆமாம்.
ஏன் தெரியுமா பெண்கள்லாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்கிறோம்?
ஏன் பெண்கள் மேட்ச்க்கு மேட்சாக ட்ரெஸ் போடுறாங்க?
கட்டுன புருஷன் தான் மேட்சா இல்லை, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் தாங்க.
நாங்கள் ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சாக ட்ரெஸ் போடுறதில்ல?
ஏன் போடுறதில்ல?
கட்டுனதும் மேட்சா இல்லை, கட்டிக்கிறதும் மேட்சா இல்லைன்னு நாங்கள் வாட்டில் போயிட்டே இருப்போம், அவ்வளோதான். இந்தா எங்கள் ஷர்ட்டு நிறையா இருக்கு.
இவ்வளோ பேச்சு பேசினார்ல அபு சார்.
ஆ
பொண்டாட்டியெல்லாம் ஒரு நாளைக்கு எத்தனை டீ போட்டு கூப்பிடுறீங்க நீங்க ஆண்கள்லாம்?
ஆ
டெய்லி பொண்டாட்டியை பார்த்து காலையில எந்திரிச்ச உடனே ஏய் பேஸ்ட் கொண்டாடி, பிரஸ் கொண்டாடி, துண்டு கொண்டாடி, இட்லி கொண்டாடி, சட்னி கொண்டாடி எத்தனை டீ போடுறீங்க?
ஆ ஆ
என்னைக்காவது எங்க பெண்கள் மனைவிமார்கள் இந்தாடா காப்பி
அது உன் புருஷன்ட்ட போய் சொல்லு. இவெல்லாம் பாவம், அவன் போய் முக்கா தூக்கத்தில் அவனை போய் கிளப்பிடுறான்.
அப்படின்னு சொல்லியிருக்கமா நடுவர் அவர்களே?
அதான் சொல்லிவிட்டிய.
திரைப்படத்தை பார்த்து சொன்னோமா இல்ல செல்போனை பார்த்து சொன்னோமா?
ஆ
குடும்பம் அழகா இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம்லங்க.
ஆ
உண்மையிலே பாருங்க, அன்னன்னைக்கு வெளிநாட்டுல நடக்கக்கூடிய செய்தியை அழகா டிவியில பாக்குறோம்ல.
ஆ
அது எப்படி கெட்டு போறது பொருளா இருக்கும் டிவி? நான் கேட்குறேன், எப்படி சீரழிக்கிறது மாதிரி இருக்கும் வாழ்க்கைங்கிறது?
ஆ
நடுவர் அவர்களே, ஆணை பெண்ணும் பெண்ணை ஆணும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் வசந்தமாக மலர்வது குடும்பமுங்க.
ஆ
அப்படிப்பட்ட குடும்பத்துல ஒரு திரைப்பட பாட்டு இருக்கிறதுனால எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும் தெரியுமா வாழ்க்கையில?
எப்படி?
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலையா இருக்கும் நடுவர் அவர்களே?
ஆஹா ஆஹா.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம், இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை, இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம், இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பது உண்மை, இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. வாழ்க்கையில நடுவர் அவர்களே, உண்மையிலே போன வாரம் பாருங்க, எங்க அத்தா வந்து வேர்க்க விறுவிறுக்க உடியாந்தாருங்க வீட்டுக்குள்ள.
ஆகா, என்ன பிரச்சனை?
இப்படித்தான் நானும் பதறி போய், யாத்தா அப்படி வேர்க்க விறுவிறுக்க உடியாறீங்களே அப்படின்னு கேட்டேன். என்னைய ஒரு நாய் துரத்திருச்சுடி அப்படின்னாரு.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
நாய் துரத்திருச்சா, எங்கேயாவது கடிச்சிருச்சாத்தா அப்படின்னு கேட்டேன். கடிக்க உடியாந்துருச்சுடி, உன்கிட்ட ஆதார கடை காட்டுனேன்டி, திரும்பி போயிருச்சுடி அப்படின்ட்டார்.
அது உண்மை. யார் யாரெல்லாம் அழகா இருக்கம்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் பட்டிமன்றம் முடிஞ்சு போய் உங்கள் வீட்டில் உங்கள் ஆதார் கார்டை எடுத்து பாருங்கள், உங்கள் கர்வம் கலைஞ்சிரும்.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, முருகப்பெருமானை நேரடியா பார்த்திருக்கீங்களாங்க?
அப்படியா? இல்லைம்மா, எந்த தெய்வத்தையும் நான் நேரடியாக பார்த்ததில்லை.
சினிமாவில் பார்த்துருக்கீங்களா?
சினிமாவில் பார்த்துருக்கேன்.
அப்புறம் எப்படிங்க பார்க்கலன்னு நீங்க சொல்லலாம்?
எங்கள் சினிமாவில் பார்க்குற முருகனுக்கு நேராக பார்க்குற முருகனுக்கு வித்தியாசம் இல்லையாங்க?
இதுதான் முருகன்னு நாங்க திரைப்படத்துல சொன்னோம்ல, அதை நம்புனாங்கல்ல எல்லாரும், இப்படித்தான் முருகன் இருப்பாரு அப்படின்னு.
கண்டிப்பா. ஆ
உண்மையிலே பக்தியை கூட திரைப்படத்துல தானங்க அழகா சொன்னோம்.
ஆ
பக்தி இல்லாத ஊரும் பக்தி இல்லாத நாடும் வாழ்க்கையில் செம்மையடைந்தது கிடையாது நடுவர் அவர்களே.
ஆ
ஒரு அப்படிப்பட்ட பக்தியை கூட மக்கள் எல்லாருக்கும் புரியுறது மாதிரி காட்டணும்னா எங்க திரைப்படம் சொன்னுச்சு.
அது உண்மை. பக்தி பாடல்கள் திரைப்படத்தால் தான் வெளியில வந்தது. ஆ
இப்ப கிராமத்துல எல்லாம் பழமொழி சொல்லுவாங்க நடுவர் அவர்களே, அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படிம்பாங்க.
ஆ
நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அவனை ரெண்டு சாத்தி விடுறா அப்பதான் அவன் வழிக்கு வருவான்னு.
ஆ
ஆனால் அதுவல்ல அர்த்தம். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்ல. விருப்பு வெறுப்பு இல்லாதவன் ஐயா இந்த இறைவனின் திருவடியை நினைக்கின்றவர்களுக்கு எக்காலத்திலும் துன்பம் இல்லை. மச்சான் மாமே சொந்தம் பந்தம் எல்லாம் நம்மகிட்ட சில்லற காசு இருக்கிற வரைக்கும் கும்பிடு போடுவாங்க.
ஆ
ஆனா கடைசி வரை நம் கூட வருவது இந்த இறைவனுடைய திருவடிதான் என்பதை அழகாக படம் பிடிச்சு எங்க திரைப்படத்துல காட்டியிருக்கோம்ல.
எப்படி?
இசை தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை நீ இருக்கையிலே எனக்கே பெரும் சோதனை இறைவா.
இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை. வசை வருமே பாண்டி நாட்டினிலே இறைவா, வசை வருமே பாண்டி நாட்டினிலே குழலின் மணவாளனே உனது வீட்டினிலே. வசை வருமே பாண்டி நாட்டினிலே குழலின் மணவாளனே உனது வீட்டினிலே. உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ, வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ. இசை தமிழ் நீ செய்த அருசாதனை நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. இசை தமிழ் நீ செய்த அருசாதனை.
ஆகவே
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, ஒரு பக்தியா இருந்தாலும் குடும்பமா இருந்தாலும் காதலா இருந்தாலும் திரைப்படமும் பாட்டும் நல்லதை சொல்லி இருக்கு நடுவர் அவர்களே. உண்மையிலே எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னைய சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சுக்கு கூட்டிகிட்டு போவார்.
ஓஹோ, ஓ சென்னையில் இருக்கே அதனால பீச்சு கூட்டிகிட்டு போவார். ஆ
ஆமா, அப்படி பீச்சு கூட்டிகிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னை சாய வச்சு
ஓ
அப்படியே என் தலையை வருடி விட்டு
இந்த நூடுல்ஸ் மண்டே.
நாலு வரி கவிதை சொல்லுவார் பாருங்க.
ஓ தெரியவில்லை, நிலவு தெரியவில்லை,
அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியலடி செல்லம் அப்படின்னாரு. நான் கேட்டேன், அவ்வளோ அழகா இருக்கனா தான் அப்படின்னு. அவளை அகலமா எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு படுத்துக்கிட்டேங்கிறார்.
நீ இருந்தா வந்ததுக்கப்புறம் எனக்கு இந்த பக்கமே தெரியவில்லை.
என்னதான் கணவனுக்கும் மனைவிக்கும் சிறு சிறு சண்டை இருந்தாலும் கூட அதை தான் பெத்த புள்ள வந்து சமாதானப்படுத்துறது மாதிரி திரைப்படத்துல கொடுத்துருப்போம் பாருங்க பாட்டு.
ஆஹா ஆஹா ஆஹா, அற்புத மாயம்மா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
வளர்ந்த கல்லை மறந்து விட்டால் கையிலடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, இந்த கூட வேறு கலைகள் வேறு ஏதடா கண்ணா.
வளர்ந்த கல்லை மறந்து விட்டால் கையிலடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழச் சொல் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழச் சொல் கண்ணா. அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா.
வளர்ந்த கல்லை மறந்து விட்டால் கையிலடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா, நீ உக்காரடா கண்ணா.
நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. ஆகவே நடுவர் அவர்களே, என்னைக்குமே சின்னத்திரை, வண்ணத்திரை, செல்போன், டிவி இவை அனைத்துமே ஒவ்வொரு குடும்பத்தையும் மக்களையும் சரி சீர்படுத்தித்தான் கொண்டிருக்கின்றன என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆகா ஆகா ஆகா. பண்பாடு, கலாச்சாரம், ஒழுக்கம், பக்தி முதல் கொண்டு அனைத்தையும் இந்த திரைப்படங்களும் பாடல்களும் காப்பாற்றி கொண்டுதான் இருக்கிறது, பண்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது என்று அழகா சொன்னாங்க. நல்ல ஊர், நல்ல மக்கள், இதான பெருமை. நேற்று ஒரு ஊர்ல பட்டிமன்றம் ஆரம்பிச்சு அரை மணி நேரம் தான் ஆச்சு. ஒருத்தன் எந்திரிச்சு குதிச்சு ஒடியாந்து முன்னாடி விழுந்தான். இந்தா நூறுரூவா அன்பளிப்பு அப்படின்னா, பேரு சொல்லாத சொல்லாத வச்சுக்க அப்படின்னா. அடுத்த அரை மணி நேரம் ஆச்சு, அதே ஆள் பின்னாடி புந்துட்டான், சுரண்டான் பின்னாடி. என்ன இந்தா நூறு வச்சுக்க, பேரு இப்பவும் சொல்லாத. இங்கிட்டிருந்து மறுபடி வந்தான் அதே ஆள். மொத்தம் இரநூத்தம்பது ரூபா அன்பளிப்பு கொடுத்தான். எல்லாரும் பட்டிமன்றம் முடித்து வீட்டுக்கு போயிட்டாங்க. அவன் மட்டும் போகலை. ஏண்டான்னு கேட்டேன். போதையில் எல்லாத்தையும் கொடுத்து விட்டேன், திருப்பி தந்துரு, என் பொண்டாட்டி திட்டுவா, கொடுத்துரு கொடுத்துருன்னு. இரநூத்தம்பது திருப்பி கொடுத்தேன். பத்து ரூபா சேர்த்துத்தா, மூணு மணி நேரம் வச்சுருந்தா இல்லை வட்டி ஓட்டு கொடு அப்படின்னு கேட்குறான்டா. என்கிட்டே வட்டி கொடுறான்டா.
நானே பெரிய வட்டி பாட்டி, என்கிட்டயே வட்டிக்கு விடுறான். பத்து ரூபா சேர்த்து கொடு அப்படின்னா. ஏன்டா அப்படி ஆரம்பிச்சிச்சா? இப்படித்தான் ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் வாங்குற, நீ தரமாட்டேங்கிற அப்படிங்கிற. அன்னைக்கெல்லாம் ஐநூறுரூவா கொடுத்தான் கொடுத்தா அப்படின்னா அவன் ஆடுறானா இருப்பான் போடா அப்படின்னு விரட்டி விட்டான். இவ்வளவு சிக்கலில் இருக்குது. இப்பொழுது ஸ்டார் ஸ்பீக்கர் இரண்டு ஜாம்பவான்களை கடைசியாக எழுப்புறக்கா வச்சுருக்கோம். உங்கள் சின்னத்திரை புகழ், அவர் எல்லா திரை புகழ்.